மனித மூளை உலகிலேயே மிகப்பெரிய அதிசயம். கடவுள் கொடுத்த அதிசய பரிசுன்னு சொல்லலாம். நம்மை நாம் ஆக்குவது நம் மூளைதான். ஆனால் நம்மில் பல பேர் நம்முடைய மூளையின் சக்தியை முழுமையாக பயன்படுத்துவதில்லை. இன்று நான் உங்களுக்கு மனித மூளையை பற்றி அதிசயமான உண்மைகளை சொல்ல போறேன். இவை உங்களுக்கு வியப்பும் ஊக்கமும் தரும். மிக முக்கியமாக உங்க வாழ்க்கையை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். முதலாவது brain power, அதாவது மூளையின் சக்தி. மனித மூளை உலகின் மிக வேகமான கணினியை விட வலிமையானது. சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மூளை ஒரு வினாடிக்கு அரபுக்கணக்கான செயல்களை செய்ய முடியும். ஆனா நாம் அதை முழுமையாக பயன்படுத்துவதில்லைன்னு சொல்றாங்க. சிந்தித்து பாருங்க, உங்க கைகளை கூட ஒரே நேரத்தில் 10 வேலைக்கு பயன்படுத்த முடியாது. ஆனா மூளை ஒரே நேரத்தில் சுவாசிக்கிறது, நினைக்கிறது, உணர்ச்சிகளை சுமக்கிறது, நினைவுகளை சேமிக்கிறது. இப்போ கேள்வி என்னன்னா, இவ்வளவு சக்தி இருக்கும்போது நம்மால் ஏன் நம்முடைய கனவுகளை அடைய முடியவில்லை? பதில் நம்முடைய மனப்பான்மை. நாம் நம்முடைய மூளை சக்தியை திசை திருப்பி பயன்படுத்துவதில்லை. உதாரணம், ஒருவர் ஒரு செயலை கண்டு என்னால் இது செய்ய முடியாது என்று நினைத்தால் மூளை அந்த வார்த்தையை கேட்டவுடன் அதற்கேற்ப செயல்படுகிறது. ஆனால் ஒருவர் நான் முயற்சி செய்வேன் என்றால் மூளை வழி தேடி முயற்சி செய்ய தூண்டும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், உங்க மூளை உங்களுக்காக வேலை செய்ய வேண்டும் என்றால் முதலில் உங்க எண்ணங்களை நேர்மையாக வையுங்க. எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாகவே சொல்லுங்க, பாசிட்டிவாகவே நினைங்க. அதே மாதிரி பாசிட்டிவாகவே நடக்கும். இரண்டாவது என்னன்னா, மூளை எப்போதும் பழக்கத்தை தான் பின்பற்றும். இதுக்கு பெயர் நியூரோபிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க எந்த பழக்கத்தை தினமும் செய்றீங்களோ அதற்கேற்ப மூளை பாதைகளை உருவாக்கும். உதாரணத்துக்கு, நீங்க தினமும் காலையில எழுந்து 5 நிமிடம் உடற்பயிற்சி செய்தால் உங்க மூளை அதற்கேற்ப வழி அமைத்துவிடும். இதே நீங்க தினமும் காலையில ஃபோன் பார்க்குற பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா அதற்கேற்ப மூளை வழி அமைத்துவிடும். இப்போ உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங் இல்லை எக்ஸாம்ஸ் இருக்குன்னா அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சா கூட உங்கள் பிரெயின் ஃபோன் பார்க்கலாம் தான் நினைக்கும். நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் உங்களால் ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. பழக்கங்கள் தான் உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். அதனால உங்கள் மூளையை நல்ல பழக்கங்களுக்கு அடிமையாக்கி விடுங்க. அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை உயரத்தை அடையும். நம்பர் 3, மூளையின் நினைவாற்றல். மனித மூளையின் நினைவாற்றல் முடிவற்றது. உங்களுக்கு தெரியுமா, நம்ம பிரெயின் 2.5 பெட்டாபைட் அளவுக்கு தகவலை சேமிக்க முடியும்னு இருக்கு. இது நான் சொல்லலை, நிறைய சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அது சுமார் 30 லட்சம் மணி நேர வீடியோ அளவை சேமிக்கக்கூடிய சக்தி கொண்டது. ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம மூளை எதை சேமிக்க வேண்டும், எதை மறக்க வேண்டும்னு தீர்மானிக்கிறது. அது எப்போதும் முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் வைத்துக்கொள்ளும். அதனால் நீங்க உங்க கனவுகளை தினமும் சிந்தித்தால் மூளை அது முக்கியம் என்று நினைத்து சேமித்து வைக்கும். அதே நேரத்தில் நீங்க எப்போதும் பயம், தோல்வி, எதிர்மறை விஷயங்கள்னு நினைத்தா மூளை அதையும் வலுவுபடுத்தும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நினைவாற்றல் சக்தி உங்களிடம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை எதற்காக பயன்படுத்துகிறீங்க என்பது முக்கியம். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. நான்காவது, மூளையின் உணர்ச்சிகள். மூளை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறது. மனிதர்கள் பல நேரங்களில் தங்கள் உணர்ச்சியால் அடிமையாகிறார்கள். ஆனால் உண்மையில் உணர்ச்சிகள் நம்மை கட்டுப்படுத்துவதில்லை. நாம அதை கட்டுப்படுத்த முடியும். உதாரணத்துக்கு, இப்போ நீங்க கோபம் கொண்டா உங்க மூளை ஃபைட் என்று உத்தரவிடும். இதே நீங்க சோகம் கொண்டால் உங்க மூளை க்ரை என்று உத்தரவிடும். ஆனால் நீங்க உங்க மூளைக்கு சொல்லலாம், இல்ல நான் இப்ப சிரிக்க போறேன், இல்ல நான் இப்ப அமைதியா இருக்க போறேன்னு. இதனால நீங்க உங்க எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணலாம். உங்க வாழ்க்கையின் தரம் உங்க உணர்ச்சிகளை எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்கன்றதுல இருக்கு. மூளை உங்களுக்கு உணர்ச்சிகளை தரும். ஆனா நீங்க அதை கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். ஐந்தாவது, மூளையின் சாத்தியங்கள். மூளையின் சாத்தியங்கள் முடிவற்றவை. ஹிஸ்டரியில எத்தனையோ கண்டுபிடிப்புகள் வந்துள்ளது. விமானம், இணையம், மின்விளக்கு எல்லாமே மனித மூளையின் படைப்புகள் தான். நீங்க நினைத்து பாருங்க, உங்க மூளையும் மற்றவங்க மூளையும் ஒரே மாதிரி தான். ஆனா வித்தியாசம் என்ன? வெற்றி அடைந்த மக்கள் மூளையின் சக்தியை நம்பினார்கள், உழைத்தார்கள், பழக்கங்களை உருவாக்கினார்கள். அதனால இன்று தம் வாழ்க்கையில வெற்றி அடைந்திருக்காங்க. உங்க மூளைக்கும் அதே சக்தி தான் இருக்கு. அதனால உங்களை நீங்க நம்பி நல்ல எண்ணங்களை வைத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. ஆறாவது, உங்கள் நினைவுகளை உருவாக்கும் மூளையின் ரகசியம். நீங்க நினைவில் வைத்திருக்கும் ஒரு சிறிய விஷயம், உதாரணத்துக்கு ஒரு குழந்தையின் விளையாட்டு, ஒரு ஆசிரியர் சொல்லிய வார்த்தை அல்லது ஒருவரின் புன்னகை, இந்த நினைவு எங்கே சேமிக்கப்படுகிறது என்று சிந்தித்ததுண்டா? பதில், அது உங்க மூளையில தான். மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை போல வேலை செய்கிறது. ஆனால் அதற்கு ஹார்ட் டிஸ்க் இல்லை. மாறாக மூளை நியூரான்ஸ் எனப்படும் சிறிய இணைப்புகளை பயன்படுத்துகிறது. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு புதிய இணைப்பை உருவாக்குகிறது. அதனால்தான் நீங்க அடிக்கடி ரெப்பிடேஷன் பண்ணும் விஷயம் நீண்ட நாள் நினைவில் இருக்கும். ஆனால் சிறிய கவனமில்லாத விஷயங்கள் விரைவில் மறைந்துவிடும். நீங்க கற்றுக்கொண்டதை 24 ஹவர்ஸ்க்குள்ள அதை மீண்டும் பார்ப்பதனால அது 80% நினைவில் வைத்திருக்க உதவும்னு சொல்றாங்க. அதனால தான் தேர்வுக்கு படிக்கும்போது ரிவிஷன் அப்படிங்கிறது அவசியம்னு சொல்றாங்க. உங்க மூளை உங்க நினைவுகளை கட்டி உருவாக்கும் ஒரு மாய வலைப்பின்னல் மாதிரி. அதை எப்படி பயன்படுத்துகிறீங்களோ என்பதுதான் உங்க அறிவின் தரத்தை தீர்மானிக்கிறது. மூளை உங்க கனவுகளை கட்டுப்படுத்தும். ஒவ்வொரு இரவும் நீங்க தூங்கும்போது உங்க மூளை ஓய்வெடுக்காது. அது இன்னும் வேலை செய்கிறது, கனவுகளை உருவாக்குகிறது. கனவுகள் என்பது உங்க மூளை சேமித்து வைத்திருக்கும் சிந்தனைகள், உணர்வுகள், அனுபவங்களின் கலவையே. சில நேரங்களில் அது உண்மையைப் போலவே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் உங்க கனவு சினிமாவை விட வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதிலும் வியப்பூட்டும் ஒன்று உண்டு, லூசிட் ட்ரீமிங். அதாவது கனவில் இருக்கும்போதே நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்று புரிந்து கொள்வீர்கள். அந்த நிலையில் நீங்கள் உங்கள் கனவை கட்டுப்படுத்த முடியும். உண்மையில் பறப்பது போல பறக்கலாம் அல்லது விரும்பிய இடத்திற்கு செல்லலாம்.
அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, லூசிட் ட்ரீமிங் உங்க மனதை பயத்திலிருந்து வெளில ட்ரெயின் பண்ணணும்னு, புது சிந்தனை வளர்க்கவும் உதவும்னு சொல்றாங்க. அதனால தான் பல விஞ்ஞானிகள், படைப்பாளர்கள் தங்க ஐடியாஸை கனவுலிருந்து பெற்றிருக்கிறார்கள். உங்கள் உடல் குணப்படுத்தும் மூளையின் சக்தி. மூளை உங்க நம்பிக்கையை உடலுக்குள்ள உள்ள ரசாயன சிக்னல்களாக மாற்றுகிறது. உதாரணத்துக்கு உங்க ஸ்ட்ரெஸ் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, வலி குறையிறது, இதெல்லாம். அதனால தான் Positive mind set கொண்டவர்கள் சிக்கலான நோய்களையும் விரைவில் வெல்லுகிறார்கள். அதே நேரம் நெகட்டிவ் தாட்ஸ் கொண்டவர்கள் உடல்நல பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கிறார்கள். உங்கள் மூளை ஒரு மருத்துவர் போல. அது சரியான நம்பிக்கையுடன் பயன்படுத்தினால் அது உங்க உடலை அற்புதமாக குணப்படுத்தும் சக்தி கொண்டது. உங்க வாழ்க்கை உங்க மூளையை எப்படி யூஸ் பண்றீங்க என்பதுல தான் இருக்கு. நம்பிக்கையோடு, நல்ல பழக்கங்களோடு, நேர்மையான சிந்தனையோடு உங்க மூளையை பயன்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி அடைங்க, மாற்றத்தை ஏற்படுத்துங்க.